அன்னைக்கு காலையிலேருந்தே சரியான மழை குளிருங்க. இப்போல்லாம் எப்பவுமே பாப்பாவுக்கு ஸ்வெட்டர் போட்டுகிட்டே இருக்கிற மாதிரி இருக்குதா. ஏற்கனவே நாங்கள் ஆன்லைனில் தான் ரெண்டு ஸ்வெட்டர் காம்போவில் எடுத்திருந்தோம். அது இப்போ கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்துச்சா, சரி நைன் டு டுவெல் மந்த்ஸ் தான் இப்போ போட்டு எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெருசாகவே எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு தான் ஆர்டர் போட்டிருந்தேன். இதுவும் வந்து காம்போவில் தான் எடுத்திருந்தேன். ஏன்னா மழை டைமு எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் வந்து ஒன்று வச்சுருந்தோம்னா பத்தாமல் போயிடும். அதனால ரெண்டாவே இருக்கட்டும். இந்த டைமும் வந்து காம்போ தான் போட்டிருந்தேன். நான் கொஞ்சம் டவுட்டில் தான் எப்படி இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தேன். ஆனால் குவாலிட்டி வந்து செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. கலர் காம்பினேஷன் அதை விட ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸ்லீவ் வந்து ஃபுல்லாக இருந்துச்சு. நெக்கு வந்து ரிப்பை அட்டாச் பண்ணியிருந்தாங்க. நல்லா எலாஸ்டிக் கொடுத்து நல்லாவே இருந்துச்சு. அதே மாதிரி ஹிப்லேயும் அதே மாதிரி எலாஸ்டிக் மாதிரி கொடுத்து நல்லா இருந்துச்சு. ஃபேண்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் செகண்டுமே அதே மாதிரி தாங்க, மெரூன் வித்து ஒயிட்டு, அதுவுமே சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் கூடவே ரெண்டு சாக்ஸு பார்க்கும்போது not available மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஆனால் ரிசீவ் ஆகும்போது கிடச்சிருந்துச்சு. த்ரீ ஹண்ட்ரட் தான் குவா அமௌண்ட்டு. ஆனால் குவாலிட்டி வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அவ்வளோதான், நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.